இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு சாமுவேல் அதிகாரம் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது. இதில் பதினெட்டாவது அதிகாரத்தில் தாவீது வந்து நூறு பேரையும் ஆயிரம் பேரையும் பிரித்து நூற்றவர் தலைவர்கள் ஆயிரத்தவர் தலைவர்களை பிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் வீரர்களில் மூன்றில் ஒருத்தரை யோவாபுக்கு கீழே, மூன்றில் ஒருத்தரை அபிசாய்க்கு கீழே, மீதி இருக்கிறவங்கள இத்தாய்க்கு கீழே பண்ணுறாரு. அப்போ இவங்க மூணு பேரும் சேர்ந்து வந்து நீங்கள் எங்கள் கூட போருக்கு வர வேண்டாம், நீங்கள் நகர்லேயே இருங்கன்னு சொல்லிடுறாங்க. உடனே அவர் சரின்னு சொல்லிடுறாரு. ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் விட்டுறாரு, தா அப்சலோமை எதுவும் பண்ணிடாதீங்க யாரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. போர் வந்து எப்ராஹிம் காட்டில் நடக்க அங்கே வந்து இருபதாயிரம் பேர் கொல்லப்படுறாங்க. போர்னால கொல்லப்பட்டதை விட காடுங்கிறனால நிறைய பேர் கொல்லப்படுறாங்க. அதில் வந்து அப்சலோம் வந்து ஒரு கோவேறு கழுதை மேலே வரும்போது ஒரு ம கருவாலி மரத்தில் மாட்டிக்குவார். மாட்டு வந்து மாட்டிக்கும், கோவேறு கழுதை ஓடிவிடும். அது ரெண்டில் மாட்டியிருக்கும்போது ஒரு பணியாளர் வந்து யோவாபிட்ட இந்த மாதிரி அப்சலோம் வந்து மாட்டியிருக்காருன்னு சொல்லுவார். அப்போ நீ உடனே அங்கே கொல்லி கொன்று நீ அப்சலோமை அங்கேயே கொன்றிருந்தேன்னா நான் உனக்கு வெள்ளிக்காசு கொடுத்துருப்பேன். அரச பிள்ளையை நான் கொல்ல மாட்டேங்கிற மாதிரி அந்த பணியாளர் சொல்லுவார். உடனே நானே கொல்றேன் அவனை அப்படின்னு சொல்லி யோவாப் வந்து ஈட்டியை எடுத்துகிட்டு போய் அவரை வந்து கொன்றுவார். அப்புறம் அங்கேயே வந்து அவரை ஒரு குழியில் தள்ளி கற்குவியலை வைத்துருவாங்க. அதுக்கப்புறமா சாதோக்கோட மகனான அகிமாஸ் வந்து இதை இந்த இதை போய் நான் தாவீதுகிட்ட சொல்ல போகிறேன்னு சொல்லும்போது யோவாப் நீ போக வேண்டாம், அதுக்கு பதிலாக கூசியன் போவான் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி வைப்பாங்க. ஆனால் அவர் இல்லை, நானும் திருப்பி போகிறேன்னு திருப்பி திருப்பி கேட்டோடனே சரி உனக்கு எந்த பரிசும் கிடைக்காது, ஆனாலும் நீ போ பரவாயில்ல, போகணுன்னா போன்னு சொல்லி யோவாப் அனுப்பிடுவார். ஆனால் இவரும் போயிடுவார். கூசியனை முந்தி குறுக்கு பாதையில் அகிமாசு போய் தாவீதை சந்திப்பார். தாவீது வந்து இவர் நல்ல செய்தி தான் கொண்டு வந்திருப்பார், ஏன்னா இவர் தனியாக வந்திருக்காருன்னு நினைப்பாங்க. அப்போது அவர் வந்து நீங்கள் ஆண்டவர் வந்து உங்கள் எதிரிகளை தோற்கடித்து விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தாவீது உடனே அப்சலோம் நலமாக இருக்கானான்னு கேட்பார். அதுக்கு வந்து அகிமாஸ் வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுவார். அதுக்குள்ளே யோவாபு அனுப்புன கூசியனும் வந்துடுவார். அவர்கிட்டையும் இதே மாதிரி கேட்பார் தாவி அவங்க அவரும் இதே மாதிரி உங்களுக்கு வெற்றி கிடைச்சதுன்னு சொல்லுவார். அப்சலோம் எப்படி இருக்கான்னு கேட்டோடனே அவர் வந்து அவனுக்கு நடக்கிறது தீயவங்களுக்கு நடக்கணும்னு சொன்னோடனே தாவீது வந்து அப்சலோம் இறந்துட்டாருன்னு புரிஞ்சுட்டு கதறி கதறி அழுவார். மகனே என் மகனே அப்சலோம், நான் போயிருக்கணும் உனக்கு முன்னாடி, ஆனால் நீ போயிட்ட அப்படிங்கிற மாதிரி அழுவார். அதுக்கப்புறம் பத்தொம்போதாவது அதிகாரத்தில் தாவீது ரொம்ப கவலைப்பட்டு அழுதோடனே யோவாபுக்கு வந்து கோபம் வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி துக்கம் கொண்டாடிட்டே இருக்கீங்க, ஆனால் நாங்கள் வந்து உங்களுக்காக தானே இதெல்லாம் பண்ணோம், உங்கள் வீரர்கள்லாம் அப்போனா உங்களுக்கு முக்கியம் இல்லையா, உங்கள் மகன் தான் உங்களுக்கு முக்கியமானு கேட்பார். அது இது மூலமாக நீங்கள் இஸ்ரேல் மக்களுக்கு தீமை தான் செய்கிறீங்கிற மாதிரி பேசுவார். உடனே தாவீது சரி இஸ்ரேல் மக்கள் என்ன பண்ணுறாங்களோ அதே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு திருப்பி வந்து ஊருக்குள்ள எருசலேம் வர்றதுக்காக கிளம்புவாங்க. அப்புறம் தாவீது யோவானுக்கு வருவார். அங்கே வந்து சிமேயி அவரை பழித்து பேசின சிமேயுவை பார்ப்பார். சிமேயி.